இனிமேலும் வெற்று அறிக்கைகள் வெளியிடுறதை திருமாவளவன் தவிர்க்கணும். பரிதாபகரமாக பார்க்கிறாங்க.
நானும் நீங்களும் இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல்லையோ இல்லை ஒரு டிவி டிபேட்லயோ உட்காந்து பேசுற மாதிரி எல்லா விஷயங்களையும் எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு பண்ணிட முடியாது.
எஸ்,
என்னன்னா, இங்க நடக்கிற அத்தனை விஷயங்களுமே ஒரு நாடகம். ஆதவ் அர்ஜுனா, திருமாவளவன், விஜய் இவர்கள் 3 பேருக்குமே தெரிந்தே நடத்தப்படுகிற நாடகம் தான் இந்த விஷயங்கள்.
இது வரைக்கும் கண்டிக்கலையே. அவர் பேசுறது பூரா வேடிக்கை தானே பார்க்கிறார். ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க, அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க.
நோட்டீஸ் அனுப்புறேன்னு சொல்றாரு.
இது முதல் முறையா?
நைட்டு தான் சார் பேசியிருக்காரு.
இது முதல் முறையா கூட்டணியை உரசி பார்க்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா பேசுவது இது முதல் மேடை, முதல் வார்த்தையா? நாமளே 3 பேட்டி பேசிட்டோமே.
அவருக்கான லாங் ரோப் கொடுக்குறாரு, ஆதவ் அர்ஜுனாக்கான ஸ்பேஸையும் கொடுக்குறாரு. அதை வந்து இவர் சரியா பயன்படுத்திக்கிறாரா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல.
அப்போ உங்களுக்கு இவர் கொடுக்குற மரியாதை இவ்வளவுதானா? நிறைய கேள்விகள் இருக்குல்ல. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன, நீ அழுகுற மாதிரி அழு, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், அந்த மாதிரி தான் தோணுது. ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க, இந்த புள்ளையை கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறாங்க அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட இங்கு அதே அந்த வேலையை செய்வது திருமாவளவன்.
அவருக்கு நெருக்கடியையும் நிர்பந்தத்தையும் ஏற்படுத்துகிற ஒரே நபர் ஆதவ் அர்ஜுனா தான். இதை நீங்கள் எவ்வளவு காலம் வேடிக்கை பார்க்க போறீங்க?
அப்போ ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு செய்தது என்னன்னா, திருமாவளவன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த தலித் அரசியலை அவர்கிட்ட இருந்து அப்படியே பறிச்சு நேரடியா விஜய் கிட்ட கொடுத்துடுற மாதிரியான ஒரு செயலை தான் செய்திருக்கிறார்.
விசிகாவில் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் விஜய் கட்சிக்காகவும் இவர் வேலை பார்க்கிறார் அப்படின்னு தான் எனக்கு தனிப்பட்ட முறையில தோணுது. இன்னும் சொல்ல போனா தேர்தல் நேரத்தில் திருமாவளவனை இங்க கொண்டு வர அசைன்மெண்ட் கூட அவருக்கு இருக்கலாம், அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
அவருக்கு நெருக்கடியையும் நிர்பந்தத்தையும் ஏற்படுத்துகிற ஒரே நபர் ஆதவ் அர்ஜுனா தான். இதை நீங்கள் எவ்வளவு காலம் வேடிக்கை பார்க்க போறீங்க?
என்ன சார், விஜய் ஒரு பக்கம் திமுக அழுத்தம் கொடுக்குதுங்கிறாரு, நீங்க ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா.
அது மட்டும்தான் தேவையா இருக்கு. நான் என் பார்வையை நான் சொல்றேன். விஜய் என்ன அழுத்தம் கொடுத்தார்? எப்படி அழுத்தம் கொடுக்கறதுக்கு அடிபணிகிறவனா நான்? திருமாவளவன் கேட்கிறாரா? நிஜம்தான் அது. ஆனால் ஆதவனுடைய மறைமுக அழுத்தத்துக்கு நீங்க ஏன் அடிபணிஞ்சீங்க? ஒரு பத்திரிகையாளரா நான் திருமாவளவனை பார்த்து இந்த கேள்வி தான் கேட்பேன்.
எதன் அடிப்படையில இப்படி சொல்றீங்க? அவர்
இது வரைக்கும் கண்டிக்கலையே. அவர் பேசுறது பூரா வேடிக்கை தானே பார்க்கிறார். ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க, அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க.
நோட்டீஸ் அனுப்புறேன்னு சொல்றாரு.
இது முதல் முறையா?
நைட்டு தான் சார் பேசியிருக்காரு.
இது முதல் முறையா கூட்டணியை உரசி பார்க்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா பேசுவது இது முதல் மேடை, முதல் வார்த்தையா? நாமளே 3 பேட்டி பேசிட்டோமே. அப்ப எத்தனை முறை நீங்க வேடிக்கை தாராளமா பார்க்கட்டும். இது என்னோட ஸ்ட்ராட்டஜின்னு திருமாவளவன் சொன்னால் திருமாவளவனுடன் நான் குறைஞ்சபட்ச நேர்மையை எதிர்பார்ப்பேன். சரிதானே? இன்னும் கொஞ்சம் வெளிப்படை தன்மையோடு இருக்கணும். அதனால நான் இது திருமாவளவனுக்கும் ஆதவ் அர்ஜுனாங்கிற 2 தனிநபர்களுக்கு இடைப்பட்ட பிரச்சனை தான். வேற யாரை நீங்க துணைக்கு கூப்பிட்டாலும் மக்கள் அதை ஒரு பொருட்டா கண்டுக்க மாட்டாங்க. அரசியலை புரிந்தவர்கள் இதை துளி கூட மதிக்க மாட்டாங்க. ஒரு நபரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர் தலைமையிலான இயக்கத்துல ஒரு உயர் பொறுப்பை வச்சுக்கிட்டு இன்னொரு தலைவர் கிடைத்து விட்டார், அவரை கொஞ்சம் சிலாகிச்சு பேசுனீங்கன்னா
இப்பயும் திரும்ப முதல்வர் ஆகணும்.
இருக்கட்டும் சார். கருத்தியல் ரீதியா 2 பேருக்கும் மோதல் இருக்குன்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. இவர் இருக்கிற அணியிலையும் விஜய் சொல்ற கருத்துக்கும் முரண்பாடு இருக்குங்கிறது சாதாரண ஒரு அரசியல் அறிவற்றவனுக்கு கூட தெரியும்ல. நல்லா தெரிஞ்சிருந்தோம்.
விஜயை புகழ்றீங்கன்னா உங்க நோக்கம் என்னன்னு கேள்வி வருமா வராதா? ஆதவ் எங்க போனா பெரிய தமிழ்நாட்டை புரட்டி போடுற முடிவா அது? ஐயோ ஆதவ் விஜயோட சேர்ந்துட்டார், என்ன ஆக போகுதோ தமிழ்நாடு அரசியல், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சில நாள் கூத்து, அது அவருடைய உழைப்பு, அந்த உழைப்புக்கு அவர் கொடுக்குற அங்கீகாரம், அதை மக்கள் ஏற்றுக்கிற பொறுத்து ஆதவனுடைய அரசியல் வளர்ச்சி கூடும். அது தனி மனிதர் சார்ந்தது. இந்த சமுதாயத்துக்கு அதனால என்ன இருக்கு? ஒரு மேடை, அதனுடைய பேச்சு, அதனுடைய விமர்சனம், அவ்வளவுதான்.
விஜய்க்கு அச்சப்பட்டுட்டு தான் அமைச்சர்கள் அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்துறாங்க.
இது சிறுபிள்ளைத்தனமானது.
அதுல கொஞ்சமும் உண்மை இல்லைன்னு நினைக்கிறேன்.
உண்மை போய் நீ சிறுபிள்ளைத்தனமானது, அவ்வளவுதான். இது ஏதோ அந்த மேடை பேச்சுக்காக சொன்னது, விஜயை புகழ்றதுக்காக சொன்னதை தான் நான் பார்க்குறேன்.
வேங்கை வயல் விஷயத்துல இன்னைக்கு வரைக்கும்
ஏன்னா இவங்க சொல்லிதான் இப்போ ஜெயலலிதாவோ கலைஞரோ அண்ணாவோ பெரியாரோ இந்த விஜய் வந்து விஜய் எதிர்காலத்து விஜய்னு ஒருத்தர் வருவார், அவர் அம்பேத்கர் இப்படி தூக்கி தலையில் வைத்து கொண்டாடுவார், அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது பண்ணிடணும் அப்படியா பண்ணாங்க.
இல்ல எந்த கொள்கை
மராட்டியத்தில் அவர் பிறந்த மராட்டியத்தில் கல்லூரிகளுக்கு பெயர் வைக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் அம்பேத்கர் கல்லூரிகள்ல பெயர் வச்ச அரசாங்கங்கள் தான் திராவிட இயக்கத்து அரசாங்கம். ஆதவுக்கு தெரியுமா தெரியாதா? இனிமேலும் வெற்று அறிக்கைகள் வெளியிடுறதை திருமாவளவன் தவிர்க்கணும். பரிதாபகரமாக பார்க்கிறாங்க திருமாவளவன். நான் பல வருஷமா பார்க்கிறவன்.
பரிதாபமா பாக்குறாங்க.
ஆமா, ஏன்னா அந்த அறிக்கையில இருக்கிற வாசகங்கள் என்ன பண்ணியாவது ஆதவை காப்பாற்றணும்னு தான் பாக்குறாரே தவிர, ஒரு கட்சியில இருந்துட்டு கட்சி கட்டுப்பாட்டை மீறி நடக்கிற ஆதவுக்கு எதிராக ஒரு வரி கூட அதுல இல்லை. ஒரு பத்திரிகையாளரை நான் பார்ப்பேன்ல, ஒரு அறிக்கை மற்றவங்க பாக்குறதுக்கு நாம பாக்குறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. எங்கேயாவது ஒரு இடத்துல இவ்வளவு கட்டுப்பாடுகளை மீறுகிற ஆதவுக்கு எதிராக ஏதாவது இருக்கா?
இந்த கட்சிக்கு எதிராக aadhav arjuna என்ன பண்ணிட்டாருன்னு நினைக்கிறீங்க?
ஏமா நான் இப்ப போகலைன்னு முடிவெடுக்கிறேன், நான் போகாத நிகழ்ச்சிக்கு நீ போகணுமான்னு இவர் கேட்டாரா? அவர் என்ன பதில் சொன்னார்? அதை விளக்கி சொல்லணும். சொல்லாத வரைக்கும் நான் அந்த விமர்சனத்தை வச்சுக்கிட்டு தான் இருப்போம் இல்லையா? ஒரு குடும்பம் கொள்ளையடிக்குதுங்கிறார், அந்த கொள்ளையடிக்கிற ஆட்சியில நீங்க பங்கு கேட்கறீங்க. விஜய் சொன்னார்ல, எந்த ஆட்சியில் கொள்ளை நடக்கிறது விஜய் சொல்றாரோ அந்த ஆட்சியில பங்கு கேட்கிறார் ஆதவ். அவருடைய வார்த்தை நியாயமான, அவருடைய உணர்வுகள் நியாயமானதுன்னு திருமாவளவன் அதை என்டார்ஸ் பண்ணார். அப்போ ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்கறது தப்பு இல்லை, கொள்ளையடிக்கிற ஆட்சியில பங்கு கேட்கறது தான் உங்களுடைய நோக்கமா? அப்ப இப்படி ஒரு வார்த்தை அவர் சொல்லிட்டாரேப்பா, அவரோடு மேடை ஏறுவது சரிதானான்னு திருமாவளவன் கேட்டாரா கேட்கலையா? அந்த வார்த்தைக்கு அந்த 8 பக்க அறிக்கையில தெளிவா விளக்கமே இல்லை.
மூலக்கட்டுரையே முதல் கட்டுரை எழுதியிருக்கிறதே திருமாவளவன் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அல்லது இந்தியா முழுமைக்கும் அம்பேத்கரை முழுமையாக படித்த ஒரு அரசியல் தலைவர் அல்லது அம்பேத்கரனுடைய கருத்துக்களையும் அவர் செயல்படுத்தணும்னு நினைச்ச எல்லா விஷயங்களையும் முழுமையாக உள்வாங்கிய ஒரு அரசியல் தலைவர் இந்தியா முழுமைக்கும் இருக்க முடியுமானால் அது திருமாவளவன் மட்டும்தான். திருமாவளவனை தாண்டி இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கோ எழுதுவதற்கோ யாருக்கும் எந்த தகுதியும் இருக்க முடியாது. அப்போ முதல்ல அவரோட சாய்ஸ், அதாவது ஆதவ் அர்ஜுனாவுடைய சாய்ஸ், இதை விஜயை வச்சு வெளியிடணும்னு நினைச்சதே மிகப்பெரிய அரசியல். அப்போ aadhav arjuna இன்னைக்கு செய்தது என்னன்னா, திருமாவளவன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த தலித் அரசியலை அவர்கிட்ட இருந்து அப்படியே பறிச்சு நேரடியா விஜய் கிட்ட கொடுத்துடுற மாதிரியான ஒரு செயலை தான் செய்திருக்கிறார்.
என்ன அவர் திருமாவளவன் அவர்களை குறைச்சு மதிப்பிடுற மாதிரியோ இல்ல அவருக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரியோ என்ன பேசினார்?
கருத்தியல் இருங்க இருங்க கருத்தியல் இல்ல இல்ல கருத்தியல் தலைவர் விஜய் அவர்கள்னு சொல்றாரு. திருமாவளவனை விட கருத்தியல் தலைவர் ஒருத்தர் வந்து அவரால் ஃபாலோ பண்ண முடியுமா? அப்ப ஏன் நீங்க வந்து இன்னும் அந்த கட்சியில இருக்கீங்க? அந்த கட்சியை விட்டுட்டு நேரடியாக விஜய் கட்சியில போய் சேர்ந்துட வேண்டியது தானே. அதுல வந்து அவர் என்ன சொன்னாரு? டிஎம்கேவோட ஸ்ட்ராட்டஜிஸ்டா நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு சொன்னார்ல.
எஸ் எஸ்.
2019 தேர்தலில் அந்த கூட்டணிக்கு யார் யாருக்கு என்ன தொகுதின்னு முடிவு பண்ணும்போது நீங்க தானே ஸ்ட்ராட்டஜி டீம்ல இருந்தீங்க. அன்னைக்கு பொது தொகுதியை திருமாவுக்கு கொடுக்கணும்னு ஏன் நீங்க பேசல? ஏன் சொல்லல நீங்க? 2024 தேர்தலில் தனக்கும் ஒரு தொகுதி வேணும், தானும் போட்டியிடணும்னு நினைச்சார் Aadhav Arjun. இது வந்து இல்ல நீங்க அதாவது
இல்ல, இந்த நிகழ்வு முடிஞ்சதற்கு பிறகு ஒரு செய்தியாளர் சந்திப்பை திருமாவளவன் நடத்துறாரு. அதுலயும் அவர்கிட்ட விளக்கம் கேட்கப்படும், நிர்வாகிகள் சேர்ந்து முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இதற்கு முன்னாடி Aadhav Arjuna பேசுனது பெரிய சர்ச்சையாகும் பட்சத்துல அப்பையும் சொன்னது எங்க நிர்வாகிகளை கூப்பிட்டு நாங்க என்னன்னு பேசுறோம், விளக்கம் கேட்கிறோம்னு சொல்லியிருந்தாரு.
அதாவது திருமா வந்து ஒரு அருமையான ஒரு லீடர்னு நான் சொல்லுவேன். எப்போதுமே வந்து அந்த அந்த லீடருக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்கு. நீங்க உடனடியாக எல்லார் மேலேயும் ஒரு பெரிய நான் நீங்களும் இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல்லையோ இல்லை ஒரு டிவி டிபேட்லயோ உட்காந்து பேசுற மாதிரி எல்லா விஷயங்களையும் எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு பண்ணிட முடியாது.
எஸ்.
அவருக்கான லாங் ரோப் கொடுக்குறாரு, ஆதவ் அர்ஜுனாக்கான ஸ்பேஸையும் கொடுக்குறாரு. அதை வந்து இவர் சரியா பயன்படுத்திக்கிறாரா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் திருமாவுக்கான அந்த ஸ்பேஸ் இருக்கணும், தமிழ்நாட்டு அரசியல்ல அவர் இருக்கணும், அது அவர்தான் தலித்துகளினுடைய முகமாக அல்லது ஒடுக்கப்பட்டவர்களுடைய முகமாக இருக்க முடியும் அப்படின்னு Aadhav Arjun நினைச்சார் அப்படின்னா இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த ஈக்குவேஷன்ஸ் எதையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து இந்த 2026 தேர்தலை மட்டுமே மையமா வச்சு, 2026 தேர்தலை மட்டுமே மையமா வச்சு நம்ம வந்து இந்த கூட்டணிகளை எல்லாம் பேசுறோம். ஆனா திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் மட்டும் இல்லை, 2029 தேர்தலை காங்கிரஸ் வந்து எந்த கூட்டணியில இருக்காங்களோ அந்த கூட்டணியில இருந்தால்தான் இந்திய அளவில் அவருக்கு அந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு பவரோ இல்லை வந்து அங்க அவருக்கான ஸ்பேஸோ இருக்க முடியும். இதை தெரியாதவர் அல்ல திருமா.
விசிகாவுக்கு பெரிய அளவில் ஃபண்டிங் பண்ணுகிறவராக Aadhav Arjuna இருக்கார். அப்படித்தான் Aadhav Arjuna குறித்து வருகிற செய்திகளின் மூலம் நமக்கு புரிகிற விஷயம். இன்னொன்னு, இது வந்து என்னுடைய யூகம் தான், என்னன்னா இங்க நடக்கிற அத்தனை விஷயங்களுமே ஒரு நாடகம். Aadhav Arjuna, திருமாவளவன், விஜய் இவர்கள் 3 பேருக்குமே தெரிந்தே நடத்தப்படுகிற நாடகம் தான் இந்த விஷயங்கள். இந்த புத்தக வெளியீட்டு விழாவை மையமாக வைத்து வந்த அத்தனை விஷயங்களுமே இவர்கள் நடத்துகிற நாடகம். இந்த நாடகத்தினுடைய இயக்குனரே திருமாவளவன் தான். அப்படித்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, தன் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு விழா நடத்துறாரு, அந்த விழாவில் வந்து விஜயை கொண்டு வர்றாங்க. ஒரு கட்டத்துல அது கான்ட்ரவர்சியா மாறும்போது Aadhav Arjuna நியாயமா என்ன செய்யணும்? என்ன, தன் கட்சி தலைவர் தான் இந்த இடத்துல இருக்கணும், விஜய் தேவையில்லைங்கிற ஒரு முடிவை தானே எடுக்கணும். இன்னொன்னு, ஆதவ் அர்ஜுனாவுடைய வாயிலிருந்து ஏற்கனவே வந்த வார்த்தை இப்ப நீங்க குறிப்பிட்டீங்க, 4 வருஷம் சினிமாவில இருந்துட்டு அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் நாற்காலியில உட்காரணும்னு ஆசைப்படுறாங்கன்னு சொன்னார்ல, கிட்டத்தட்ட அந்த விமர்சனம் விஜய்க்கும் பொருந்தும் தானே. அப்ப விஜய் தேவையில்லைப்பா, என்னுடைய தலைவர் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரே நம்பிக்கை நட்சத்திரம் திருமாவளவன் தான் அந்த புத்தகத்தை வெளியிடணுங்கிற முடிவைத்தானே அவர் எடுத்திருக்கணும். ஏன்னா அந்த புத்தகமே இவர்கள் உருவாக்குனது தான். விகடன் பெயரில் நடந்தாலும் இந்த மொத்த விழாவுமே ஆதவ் அர்ஜுனாவுடைய ஃபண்டிங்ல நடந்ததா தான் ஒரு தகவல் இருக்கு. அப்படி இருக்கும்போது திருமாவளவன் வரலன்னாலும் பரவாயில்ல, விஜய் தான் வரணுங்கிற ஒரு முடிவை எடுக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ உங்களுக்கு இவர் கொடுக்குற மரியாதை இவ்வளவுதானா? நிறைய கேள்விகள் இருக்குல்ல. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன நீ அழுகுற மாதிரி அழு, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், அந்த மாதிரி தான் தோணுது. ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க, இந்த புள்ளையை கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறாங்க அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட இங்கு அதே அந்த வேலையை செய்வது திருமாவளவன்.
சார், இன்ன வரைக்கும் என்ன ஒரு சொல்லப்பட்டுச்சு பேசப்பட்டுச்சு அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா திருமாவை இயக்குறாரு அப்படின்னு. ஆனா நீங்க சொல்லக்கூடிய பதில இருந்து பாக்குறப்ப திருமா தான் ஆதவ் அர்ஜுனாவை இயக்குறாரு, ஐ மீன் ரெண்டு பேத்துக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
நிச்சயமா அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? ஒரு கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு எதிராக ஒருத்தர் கருத்து சொல்றாரு, அவர் அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கேட்டா தனிப்பட்ட கருத்துன்னு அதை டிஃபைன் பண்றாரு திருமாவளவன். நேத்து கூட என்ன சொல்றாருன்னா, ஆதவ் அர்ஜுனாவுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீங்க பாத்துக்கலாம். இப்ப இந்த இடத்துல வேறொருவர் இருந்திருந்தால் இந்த வார்த்தையை இவர் பயன்படுத்துவாரா? நிச்சயமாக அவர்கள் மீது நடவடிக்கை பாய்ந்திருக்கும். அப்ப ஆதவ் அர்ஜுனா மீது இவர் நடவடிக்கை எடுக்காததற்கு என்ன காரணம்? இல்ல இந்த கட்சியில பாத்தீங்கன்னா அவர் பின்னாலேயும் நிறைய தொண்டர்கள் இருக்காங்க, அவர் மீது நடவடிக்கை எடுத்தா விசிகாவே உடைஞ்சிரும், அப்படி ஒரு சூழ்நிலை இருந்து ஆதவ் அர்ஜுனா ஒரு இரண்டாம் கட்ட தலைவராக இருந்து நீங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா இந்த தயக்கத்துக்கான காரணம் புரியுது. அவர் மேல கை வச்சா அவர் பின்னால பல மாவட்ட செயலாளர் போயிடுவாங்க, கட்சி உடைஞ்சிரும் அப்படின்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட தொண்டர் பலமும் ஆதவ் அர்ஜுனாக்கு கிடையாது. அவருக்கு இருக்கிற ஒரே பலம் பணபலம் தானே. அப்படித்தானே நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு.
நேத்து அந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழால கூட ஒரு விசிகா துண்டை கூட பார்க்க முடியல. நிறைய விசிகா தொண்டர்கள்லாம் அங்க வரல.
விசிக தொண்டர்களே வரல, அதுதான் உண்மை. அந்த விழாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 400லிருந்து 500 பேர் தவெக தொண்டர்கள், அதுவும் அவர்கள் கேட்டு வாங்கியது.
தாவேக்கால.
எங்களுக்கு வந்து இத்தனை சீட்டு வேணும்னு சொல்லி அவங்கெல்லாம் அங்கே வரவழைக்கப்பட்டிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னா, இவர் வந்து விசிகாவில் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் விஜய் கட்சிக்காகவும் இவர் வேலை பார்க்கிறார் அப்படின்னு தான் எனக்கு தனிப்பட்ட முறையில தோணுது. ஏன்னா இவர் ஏற்கனவே PK போன்றவர்களோட இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டாவெல்லாம் இருந்ததுனால இந்த முறை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து அவர் விஜய்க்கு வந்து ஒரு உதவிகரமாக இருக்கிறார். இன்னும் சொல்ல போனா தேர்தல் நேரத்தில் திருமாவளவனை இங்க கொண்டு வர அசைன்மெண்ட் கூட அவருக்கு இருக்கலாம், அப்படிதான் நான் நினைக்கிறேன்.